தட்டி வேனுன்றது எங்களுடைய தமிழாக்கள் வச்ச பேர். இது உண்மையாக சவுலட்.
ஷவலன்னா சொல்றேன்.
சவுலட் தான் இது உண்மையான பேர்.
ஆ ஆமா.
150 வருஷம். இது நொதோன் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க இருந்த நியூ பிஎஸ்சி மோடி நிற்கு, ரல்லி சைக்கிள் நிற்கு, ரஜ் சைக்கிள் நிற்கு, அமெரிக்கன் கார் நிற்குது, இங்கிலாந்து கார் நிற்குது, ஜெர்மன் கார் நிற்குது. முதல் முதல் ஆம்புலன்ஸுக்கு வந்தது. உண்மையாகவே இலங்கையிலே ஒரு வாகனத்தை காட்டுவீங்களா இருந்தால் நான் இந்த வாகனத்தை சும்மா தாரதுக்கு தயார். இது லம்புரன்னு சொல்றது, இத்தாலி லம்புருட்டா. இது பிரான் வெஸ்பா வேறு சைக்கிள் வந்து இதுன்ற நல்ல ரன்னிங் கண்டிஷன் சைக்கிள் எல்லாம். இது வந்து மொரிஸ் மைனரில் ரெண்டு மூணு மாடல் வந்தது. மேலே இப்போ தகரம் விலை பேசலாம், அல்லது நாங்கள் வேண்டிய வாகனத்துக்கு மாற்றி England rally racing model cycle.
மாத்தி கொடுப்பீங்க. Right.
ஆனால் அது ஒன்றும் ஆன்டிக்ஸ் கிடையாது. இலங்கை சட்டத்தின் பிரகாரம் குவாலிஃபியேட் இருக்குது. லைட்டுகள் நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒரிஜினல்.
ரைட்டு.
ஆனால் செய்கிறதுக்கு நாங்கள் பொய் சொல்லக்கூடாதானே. நிஷான் பானட் ரன்னிங் கண்டிஷன், பொடியில் வேலை இருக்குது.
ஓகே.
சும்மா குழந்தைகளுக்குள்ள விளையாட்டு சாமான் போட்டு ஓடி தெரியலாம்.
போட்டுக்கொண்டு ஓடித்தி
இதில் டைனமோ போட்டுனா கரண்ட் வரும், மோட்டர் போட்டுனா தண்ணி வரும்.
ஆ ஆ
பொடி வேலை இருக்குது, என்ஜின் எல்லாம் கிடக்குது. என்ஜின் எல்லாம் நல்லா புத்தகம் எல்லாம் இருக்கு. ஒரு வருஷம் டேக்ஸ் குறைவு கட்டி கொடுக்கலாம். இதில் இந்த போனட் டிராக்டர்.
ரைட்.
இது ஆரம்பத்தில் வந்தது, எக்ஸ் மாடல்னு சொல்றது.
ஆ
இதுவும் ஒரு புது டிராக்டர் என்ன வேலை செய்யுமோ அத்தனை வேலை செய்யும். இந்த டிராக்டரும் வேலை செய்யும். ஜப்பான். இந்த பேர் வந்து டொயாட்டா கரீனா A150. பின்னுக்கு ஒரு 15 பேர் இருக்கலாம். இது கல்யாண வீட்டு தயாருக்கும் சில பேர் ஓடினோம் கொழும்பு பக்கத்தில். பேஸ்ட்டுகள் ஒன்றும் இல்லை.
Right right.
Yellow wheel போட்டிருக்குது.
யாழ்ப்பாணத்தின் ஆரம்பகால பகுதியில் ஓட்டின தட்டி வேன் கூட நிறைய பாவித்த இரண்டாந்தர வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தை ஒரு இடத்தை விற்பனை காண்டிருக்கு. பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல சாவச்சேரியில சாவச்சேரி நகர பகுதியில பிஓசிக்கு எதிர பார்த்தீங்கன்னா இந்த ஜனிஸ்கா ரேடர் சொல்லி ஒரு வாகன விற்பனை நிலையம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த தட்டி வேன், மோட்டர்ஸ் வேன் சொல்லி நிறைய பாவித்த வாகனங்கள் விற்பனை காண்டிருக்கு. என்னென்ன வாகனங்கள் இருக்கு, என்னென்ன விலை எல்லாம் வண்டி சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போலாம். இது எங்க இருக்குன்னு குறிப்பா சொல்லணும்னா யாழ்ப்பாணத்துல சாவச்சேரியில பாத்தீங்கன்னா சாவச்சேரி கேஎஃப்சி தாண்டி வர சாவச்சேரி ஏசியா டிவிஎஸ் இருக்கு. அதுக்கு நேர எதிரே இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல ஆரம்ப பகுதியில் ஓட்டின தட்டி வேன் சொல்லுவோம், தட்டி வேன் நிக்குது. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 வரையுமே இதான் ஓட்டின யாழ்ப்பாணம் ஃபுல்லானே.
89ஆம் ஆண்டு வரையும் ஓடுனது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி, மற்றது பருத்துறை, கொடிகாமம் பருத்துறை, கிளாலி, சாவகச்சேரி.
அந்த லைன் ஃபுல்லா இந்த வேன் தான் எல்லாரும்.
இதுதான் ஆரம்பத்துல இலங்கையில வந்த வாகனம். 1947ஆம் ஆண்டு.
அது வந்து 1947 வந்தது.
47 வந்தது.
கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சு.
ஓ, அப்ப இது ஒரு ஆன்டிக் வெஹிக்கிள்.
இதுல நிறைய வாகனங்கள் நின்றது எல்லாமே தென்னிலங்கைக்கு கூட போயிட்டு பெரிய பெரிய ஹோட்டல் வழியே, 5 ஸ்டார் ஹோட்டல் வழியே வடிவுக்கும் மற்ற டூரிஸ்ட் இருக்கும். சிலதை இரும்புக்கு வித்துட்டாங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒன்றே ஒன்று. இது நான் வாங்கி 20 வருஷம். நான் எங்களோட வீட்டில் வச்சிருந்தேன். நான் இது இங்கே கொண்டு வந்து ஒரு கிழமை தான். இதை இது வந்து தட்டி வேணுன்றது எங்களுடைய தமிழாக்கள் வச்ச பேர்.
ஆ ஆ ஷவலன்னா சொல்லுவார்.
இது உண்மையாக சவுலட். இங்கே பாருங்க, சவுலட் தான் இது இந்த உண்மையான பேர்.
ஆ right right. ஆ ஓகே ஓகே.
இந்த பிளேட்டிங் எல்லாம் ஒரிஜினல்.
ஆ
இது இந்த ஒரிஜினல் லூகாஸ் லைட்.
ரைட்.
இது மேட் இன் இங்கிலாந்து எல்லாம்.
ஆ இது எந்த நாட்டு வாகனம் ஃபுல்லாகவே?
இங்கிலாந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து தான். ஆ ரைட்.
இப்போவும் பேட்டரி போட்டால் உடனே ஸ்டார்ட் பண்ணி ஓடலாம்.
ஆ ரைட்.
இந்த ஏரியல், இந்த கோன் எல்லாம் ஒரிஜினல். இந்த பாருங்க, பைக் எல்லாம் வடிச்சிருக்கு.
ஆ இந்த இது நான் அமர்த்துற வாகனம் இது வர இல்லாட்டி?
இதை பின்னுக்கு அமர்த்துறது அது கொஞ்சம் வடிச்சிட்டுது, திருத்த கொடுத்துருக்குறேன்.
ஆ ரைட். ஆ ஆ ஆ
மற்ற உள்வளம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆள் இருக்கலாம், அங்கால 2 பேர் இருக்கலாம்.
கிளீனர் இருக்கக்கூடிய மாதிரியும்.
இங்கால அந்த டேஷ்போர்டெல்லாம் சவுலட் தான் அடிச்சிருக்குது.
Right right.
மற்ற இதில் வந்து முன்னுக்கும் ஒரு பின்னுக்கு ஒரு 15 பேர் இருக்கலாம். இது கல்யாணம் வீட்டு தயாருக்கும் சில பேர் ஓடி நம்ம கொழும்பு பக்கத்தில்.
ஆ ஆ
நான் ஒரிஜினலாக வச்சுக்கணும், ஒன்றும் அந்த முடிவை பண்ணல.
Right right.
இது
எனக்கு இதுல ஆரம்ப சின்ன சின்ன வயசுல போன அனுபவங்கள் இருக்கு, ஞாபகம் வருது. அதாவது இதுல ஒரு கயிறு காட்டிங்க அப்படி இல்ல?
இந்த இருக்கு. இந்த இதுதான் செயின். அந்த நீங்கள் கயிறு ரெண்டு சொல்கிற செயின், அங்கால கயிறு இருக்கும், இல்லை செயின் இருக்கும்.
ஆ ஆ
இதை திறந்து போட்டு இதுலேயும் சாமான இருக்கும், மேலேயும் ஆக்கள் இருக்கிறோம் அந்த
ஆ மேலே இருக்குது பேக்கு அதெல்லாம் தூக்கி வச்சு கொண்டு போயிடும். நம்மளா இதுல எவ்வளவு பேர் போகலாம் நம்மளா?
இதில் வந்து இருந்து போகிறதுன்னு சொன்னால் ஒரு 25 பேர் போகலாம்.
ஆ
மற்ற பின்னுக்கு நிற்கலாம். அந்த காலத்தில் போலீஸ் பிரச்சனை இல்லாதபடியால் மேலேயும் ஆக்கள் ஏறுறது.
ஏறி இது போறேன்.
இந்த லைட்டுகள்,
யாழ்ப்பாணம் பழைய கால படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே எல்லாம்.
இந்த லைட்டுகளோட எல்லாம் ஒரிஜினல் 31 லைட் தான்.
ரைட் ரைட்.
இந்த லைட் ஒன்றுமே மாற்றம் இல்லை.
இதான் நம்பர் 66 ஸ்ரீ 60.
66 சரி 60.
நல்ல பழைய எவ்வளோ நம்பர் என்ன?
ஓ ஆமாம்.
ஓகே, இது நீங்க
நான் இது வந்து உண்மையில நான் எடுத்த விலை 3 லட்சம்.
ஆ ரைட் ரைட். இப்போ இந்த பெருமதி எவ்வளோ போகும்?
இது வந்து தற்சமயம் 1.10 கேட்டிருக்கணும்.
ஆ
நான் 1.50 சொல்கிறேன். 1 கோடி 50 லட்சம்.
1 கோடி 50 லட்சம் தான் கொடுப்பீங்கண்ணா.
50. ஆமாம்.
டயர்லாம் என்ன மாதிரி இப்போ புதுசாக மாற்றிருக்கீங்கண்ணா?
இல்லை, டயர் இதுக்கு புதுசு அரை கண்டிஷன்லாம் இருக்குது.
ஆ பழைய. ஆ ஆ ஆ ஆ
இன்னும் ஒரு டயர் இருக்குது. எல்லாமே இப்போ கொழும்புலையும் ஒரு சில இடத்துல எடுக்கலாம், அல்லது யாழ்ப்பாணத்திலையும் ஒரு சில இடத்துல எடுக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் புது டயர் வேணுமெண்டா நாங்கள் இங்கிலாந்துலேருந்து தான் ஓடி எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஒரு டயர் 60,000 ரூபா போடுறாங்க.
இதுக்கு போடுறது டயர் பொருந்துமா வருந்தா? இதுக்கு தான் இதானே
இல்லை பொருந்தும். ஆனால் அந்த ஒரிஜினல்
இதா வருமாண்டா இதா? ரைட் ரைட்.
அது வந்து ஒரு டயர் 60,000 ரூபா நான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ இதெல்லாம் நல்ல ஸ்டீல் என்ன அங்கே இதுதானே?
கொரியரில் போட்டுருவாங்க. ஓ, அங்கே ஒன்றுமே நாங்கள் ரீகண்டிஷன் பேரை செய்யல.
ஆ சும்மா.
ஒரு லைட் அது கையில் ஆட்கள் பிடிச்சோன்னு நிற்கிறது.
ஆ ரைட். ஆ போதும் பத்துமே.
ஒரு டியூப் லைட் மட்டும் 10
சரி சரி. நம்மளா இப்போ நீங்கள் கடைசியாக சொல்ல வந்து 1 கோடியே 50 லட்சம் சொல்கிறீங்க.
50 லட்சம் பேசி கதைக்கு செய்வோம்.
நேரில் வந்தால் காய்ச்சி பேசி தீர்மானிக்கலாம்.
ஓ
ரைட். இது என்ன கார் வித்தியாசமாக நிற்கிது?
ஓ இது வந்து மைனர்.
ஆ மைனர், மொரிஸ் மைனர் சொல்கிறது.
ஓ, Morris minor.
ஆ
இதில் வந்து மொரிஸ் மைனரில் ரெண்டு மூணு மாடல் வந்தது.
ஆ
மேலே இப்போ தகரம்
ஃபுல்லாக மூடி தான் நான் பார்த்தேன். இது வந்து இப்படி தான்.
மூடி வாரது.
ஆ
இது ஒரிஜினல் சூரல் என்று சொல்கிறது.
ஆ
அப்போ இது வந்து இதில் செய்ய வேண்டிய வேலை, இதுக்கு ஒரு இதை இழுத்து மூடி போட்டு இது டென்ட் அடிக்கணும்.
Right right. ஆ
tent அடித்து விட்டால் மூடி போட்டும் போகலாம், திறந்து போட்டும் போகலாம்.
ஆ
இதுக்கு கிட்டத்தட்ட இந்த காருக்கு இந்த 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 இதுக்கும் உள் கதவுகள் அந்த அந்த குஷன் அடிக்கிறதுக்கும் 1 லட்சம் ரூபா செலவாகும்.
ஆ ஆ
நான் செய்து கொடுக்குறேன்டா ஒரு கிழமையில செய்து கொடுப்பேன்.
ஆ
அதுக்கு வந்து 1 லட்சம் ரூபா செலவாகும் வேண்டாம். நான் இதுக்கு 10 லட்சம் ரூபா சொல்கிறேன். அதை கொண்டே செய்யணும்டா 9 லட்சத்துக்கு கொடுப்பேன்.
ரைட். இதுக்கெல்லாம் பார்ட்ஸ் யாழ்ப்பாணம் கிடைக்கக்கூடிய இருக்கா?
யாழ்ப்பாணத்துக்கு.
கிடைக்குது எல்லாம்.
ஓ,
ஆ ரைட் ரைட். ஆ நம்மளா 31 வேறு எங்கேயும் இருக்கா யாழ்ப்பாணத்தை? இங்கே இதை நான் எனக்கு தெரிஞ்சது வந்து அந்த காண்ற வேறு இருக்கா?
ஒரு இடம் இல்லை.
ஒரு இடம் இல்லை. இயங்கு நிலையெல்லாம் இருக்குது. சின்ன
ஒன்று தான் நின்றது. அது 2 கோடி 50 லட்சத்துக்கு ஹில்டன் ஹோட்டல்காரர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுவும் 2 கிழமை தான்.
ஆ right right. ஆ okay okay.
இது வந்து மெசே பர்குசன் இங்கிலாந்து டிராக்டர்.
ஆ ரைட். ஆ
இது ஆரம்பத்தில் வந்தது எக்ஸ் மாடல்னு சொல்கிறது.
ஆ
இதுவும் ஒரு புது டிராக்டர் என்ன வேலை செய்யுமோ அத்தனை வேலை செய்யும். இந்த டிராக்டரும் வேலை செய்யும். இது வந்து நான் எந்த வீட்டு தேவைக்காக வச்சிருந்தது எல்லாமே கொண்டு வந்தது ஒரு கிழமை இங்கே. இது அப்படியே எனக்கு 7 லட்சத்துக்கு கொடுக்கல.
7 லட்சம் ரூபாய்.
7 பற்றி புதுசு, டயர் எல்லாம் புதுசு, என்ஜின் சூப்பர் கண்டிஷன், ஒரு வேலையும் இல்லை.
எத்தனை ஆண்டு வந்தீங்க?
இது வந்து 1962ஆம் ஆண்டு.
ரைட்டு. எல்லாமே 60-70 வருஷத்துக்குரிய வாகனங்களாக கொண்டு இருக்கேன்.
ஆமாம், இதெல்லாம் வீட்டில் வச்சிருந்தேன் இப்போ விற்கிறதுக்காக.
ஒரு
மொரிஸ் மைனர் வந்து செய்து கொடுக்குறாண்டா 10 லட்சம், செய்யாமல் அப்படியே எடுக்கிறாண்டா 9 லட்சத்துக்கு.
எந்த நாட்டுக்குரியது?
அது இங்கிலாந்து.
இங்கிலாந்தா? சரி.
இது வந்து Toyota Carina.
Toyota Carina. Right
O, Toyota car A150ன்னு சொல்கிறது. இது ஆன்டிக்ஸ் கார் இல்லை.
ரைட்.
இது நல்ல கண்டிஷன் பாருங்க. கொழும்புலேருந்து ஓடித்தான் வந்தது.
உள்ளுக்கு நல்ல ஃபேன் எல்லாம் போட்டு
கொழம்புக்கெல்லாம் போய் ஒரிஜினலாக நிற்கிது. இந்த சீட்டுகள் எல்லாமே ஒரிஜினல். அங்கே நல்ல விலை கூடின ரேடியோ பாக்ஸுகள், ஃபேனுகள் எல்லாமே இருக்குது.
அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. ஆ
ஒரு பேஸ்ட்டுகள் ஒன்றும் இல்லை.
Right right. ஆ ஓகே.
yellow wheel போட்டிருக்குது. சீட்டு வந்து ஒன்றும் திருப்பி செய்யலை, ஒரிஜினல் வந்தபடியே நிற்குது.
ஆ ஒரிஜினல் சீட் உண்டு. ஆ ரைட் ரைட். ஆ 98 வந்து.
ஆமாம்,
சரி, இது என்ன கொடுக்க போறீங்க?
இது நான் அப்படியே ஒரு 15 லட்சம் சொன்னேன் நான்.
ஆ
மற்றது என்னட்ட எடுக்கிற வாகனங்களுக்கு வந்து
ஓகே. நான் இது எந்த நாட்டாக என்ன மாதிரி கொடுக்க போறீங்க?
இது வந்து ஜப்பான். இந்த பேர் வந்து Toyota Carina A150.
Okay.
Condition உள்ளுக்கிறது எங்களை படம் நல்லாவே இருக்குது.
எவ்வளோ காட்டினது?
கொழம்புக்கு மோடி போகலாம்.
ஆ ரைட்.
என்ஜின் 100க்கு 100, எலோவில் இருக்குது. ஒரு பேஸ்ட் ஒன்றும் இல்லை. இது வந்து 13 லட்சத்துக்கு கொடுக்கலாம், விலை பேசலாம், அல்லது நாங்கள் வேண்டிய வாகனத்துக்கு மாற்றியும் கொடுக்கலாம்.
ஆ மாற்றியும் கொடுப்பீங்க.
ஆமாம்.
Right right. அடுத்த பாப்போம் என்ன?
இதுவும் ஜப்பான் தான்.
ஓகே.
இது கேட்டா சாமின்னு சொல்கிறது.
Right right.
Engine எல்லாம் நல்லா புத்தகம் எல்லாம் இருக்கும். ஒரு வருஷம் டேக்ஸ் குறைவு கட்டி கொடுக்கலாம். இதில் இந்த போனட்டும் அவ்வளவு பெயிண்ட் காணாது.
ஓகே.
ஒரு கோட் பெயிண்ட் அடித்தா நல்லா.
சரி சரி.
இதுக்கு 40,000 ரூபா கேட்கணும். செய்தும் கொடுக்கலாம், அப்படியேயும் கொடுக்கலாம்.
செய்யறதுக்கு
ஓ, அப்படியேயும் கொடுக்கலாம்.
இதில் உள்ள வளங்களை பார்க்க இருக்கா பாருங்க. கொஞ்சம் வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. இது எவ்வளோ கொடுப்பீங்க?
இது நாங்கள் அண்ணே சும்மா சொல்லலான்னா எப்படியும் வடிவாக செய்கிறோண்டா 1,00,000 ரூபா வேணும்.
சரி.
நான் 3.50 தரேன்.
350 கொடுப்பீங்க. அடுத்து இங்கே இன்னும் நல்ல பழைய இது என்ன மாடல்?
இது வந்து ரெனால்டுன்னு சொல்கிறேன்.
ஆ, ரெனால்டு.
இது கிட்டத்தட்ட 150 வருஷம்.
ஓகே. ஆமாம்.
இது நொதோன் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க இருந்த நியூ ஹாஸ்பிட்டல் ஓனர் டாக்டர் தெய்வேந்திரம். இந்த இதுக்கு அவர் செத்தே இப்போ 100 வருஷம் ஆகுது. அப்போ இது 50 வருஷத்துக்கு மேலே. இதுலேயும் வேலை இருக்குது.
ஆ ஆ.
இதுலேயும் ஒரு கார் தான் இங்கே வடபகுதியில் நிற்குது.
எந்த நாட்டு ரெனால்டு கம்பெனி?
ஜெர்மன்.
ஜெர்மனி என்ன? ரைட்டு. ஜெர்மனி அந்த காலத்தில் காருக்கு தான் ஃபேமஸ் என்ன?
ஓ ஓ ஓ ஓ செய்தா இதுக்கு விலையெல்லாம் வேறு.
ஹிட்லர் இருந்த காலத்துல எல்லாம் தானே. இதுன்ற விலை என்ன?
ഇതിൻ്റെ വിലയപ്പോൾ 5 லட்சத்துக்கு கொடுக்கணும்.
சரி. அடுத்த ஒரு நீல கலர்ல 50-8466 முடிய ஒரு பேன் நிற்கிது. இது என்ன மாதிரி?
இது நிஷான் பனட் என்று சொல்கிறது டவுனேசி மாடல்.
ஆ
Nissan Vanette running condition, பொடியில் வேலை இருக்குது.
ஓகே
பொடியில் வேலை இருக்குது. மற்றபடி என்ஜின் 100க்கு 100, பற்றி புதுசு. பொடியில் வேலை இருக்கின்ற இது ஒரு குறுக்களையர கார், ஓடாமல் கொஞ்ச நாள் நின்றது.
ஓகே. பாருங்க உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் நீங்கள் வேலை செஞ்சால் மலிவாக எடுத்து வேலை செஞ்சீங்கடா எல்லாமே நல்ல இதாக இருக்கும். 2 4 6 பேர் போகக்கூடியப்பா.
ஆறு. இது மிக முக்கியமான பைக்.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டர் நிற்கிது.
ஸ்கூட்டர் நிற்குது. இது லம்புரன்னு சொல்கிறது, இத்தாலி லம்புரட்டா. இது பிரான் வெஸ்பா வேறு சைக்கிள் வந்து இதுன்ற நல்ல ரன்னிங் கண்டிஷன் சைக்கிள் எல்லாம் 50 லட்சம் அப்படி போகுது.
ஆ ரைட்டா.
ஆனால் இது திருத்தோணம் லாம்புரட்டா இத்தாலி.
ஆ ஆ ஓகே.
இது திருத்தோணம், வேலை இருக்குது, மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓடுறா இருக்குது. இதுக்கு எங்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் தரோம்.
ரைட்.
இது சாலி, கொண்டா சாலி பழைய மாடல்.
கொண்டா சாலி.
இது அண்டிஷன் இல்லை. என்ஜின் ஸ்டார்ட் பண்ண வேலை இருக்குது. தகர மாடல் மக்காட்டுன்னு சொல்கிறது, வாட்டர் லைட்டுன்னு சொல்கிறது.
ஆ ஆ ரைட்டு.
இதுக்கும் ஒரு 50 வேணும்.
சரி.
இது வந்து ஒரு லீஸ்டர் என்ஜின். இது இந்தியன். இது வேறு, மேலே இருக்கிறது வேறு. இது சும்மா வச்சிருக்குது.
ஆ ஜெனரேட்டர் சார் பிறகு.
இது ஜெனரேட்டராக பாவிக்கலாம். இப்போ வந்து வைப்ரேட்டருக்கு மோட்டர் போட்டிருக்கு, அந்த சீமெந்து அடிக்கிற மெஷின்.
இதில் டைனமோ போட்டுனா கரண்ட் வரும், மோட்டர் போட்டுனா தண்ணி வரும்.
ஆ ஆ
இது ஒரு 35,000க்கு கொடுக்கலாம். இது ரீஸ்டர் என்ஜின். இது கிட்டத்தட்ட ஒரு 500 லைட் டியூப் லைட் எரியக்கூடிய என்ஜின், டைனமோ பூட்டி. இது ஒரு 2.5 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
சரி. இது என்ன காரணம்?
இது என்ன வியட்டுன்னு சொல்கிறது, இத்தாலி உபாலி வியட்டுன்னு சொல்கிறது. இது என்ஜின் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் ஆர்டர். இதில் வந்து பின்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பொடி வேலை கிடக்கு. இது பாருங்க, உபாலி ஃபியட்டுன்னு இருக்குது. லைட்டுகள் நம்ம பிள்ளைகள் எல்லாம் முறைக்கிறார்.
ரைட்டு.
ஆனால் செய்கிறதுக்கு நாங்கள் பொய் சொல்லக்கூடாதானே 2 லட்சம் ரூபா வேணும் ஒழுங்காக செய்கிறதுக்கு. இதை நாங்கள் மலிவாக கொடுக்குறோம்.
அது என்ன 8-4025 இருக்க முடியாது.
40 20.
எத்தனை ஆண்டு இது?
இது வந்து 88.
எட்டாம் ஆண்டா. ரைட்.
இது வந்து 2.5 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
2.5 லட்சம். ஓகே. அஸ்டின் மோரிஸ் என்ன?
ஆஸ்டின் மொரிஸ்ன்றது இது கிட்டத்தட்ட 140 வருஷம்.
ஓகே. ஆமாம், 140 வாங்கலாம இருக்கேன் இப்போ.
140 வருஷம்.
ஆ
இதெல்லாம் விற்கக்கூடாது வச்சிருந்தா குழாய் விற்கிறோம்.
ஆ
இது வந்து இலங்கையில் முதல் முதல் ஆம்புலன்ஸுக்கு வந்தது.
ஆ ரைட் ரைட்.
ஆம்புலன்ஸுக்கு வந்தது. பிறகு சிலது இல்லாமல் போனது. இது வந்து கடைசி அரசாங்கம், அந்த காலத்துல அரசாங்கம் ஆப்ஷனில் விற்றது. அதில் எடுத்து ஒரு ஆள் வச்சிருந்தவர்.
ஆ ஆ
அப்போ அவர்கிட்ட நான் வாங்கினேன்.
இது பூரா இந்த வியாபாரத்துக்கு, அதாவது அந்த அண்ணா கோப்பி உஜா அந்த இந்த ரைட் ரைட்.
செய்யும் அண்ணா ஓபியிலே நின்றது.
அதில் அந்த பாட்டு ஞாபகம் இந்த.
அது வந்து வந்து அதன் பேர் வந்து ஒஸ்டின் கேம்பிரிட்ஜ்.
ஆ ரைட். எஸ் ஓகே ஓகே.
இது மொரஸ் ஒஸ்டின்.
அதே சேப்பில் இருக்கேன்.
அந்த ஒஸ்டின் கேம்பிரிட்ஜ் வந்ததிலிருந்து 70 வருஷம் இது பழசு. இது 140 வருஷம், அது 90 வருஷம் வரும்.
அதுக்கு முற்பட்டது, அதுக்கு முற்பட்டது. சரி சரி.
அதுவும் என்னட்டான்னு வித்துட்டேன்.
ஆ இப்போ இதோட கொடுப்பீங்க
இது வந்து எனக்கு இதில் வேலை இருக்குன்னு சொல்லணும். மக்களுக்கு எல்லா வேலையும் செய்யணும், வடிவாக செய்யணும்.
ஃபுல்லாக? ஆ
செய்தால் 50 லட்சம் விற்கும்.
ம்
எனக்கு 10 லட்சம் ரூபா வந்தால் நான் தரேன்.
சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இது என்ன வாகனம், என்ன மாதிரி?
இது ஒரு சைனா பைக், ஒரு சைனா ஆட்டோ.
ஆ ஆ
இது நிறைய வேலை இருக்குது, பொடி வேலை இருக்குது, என்ஜின் எல்லாம் கிடக்குது.
ம்
இப்படி கணக்க வாகனங்கள் வேற இல்லை.
ஆ ஆ
இது நிறைய திருத்தோணும். திருத்துறாண்டா எப்படியும் இதுக்கும் ஒரு 2 லட்சம் ரூபா வேணும். நான் இது அப்படியே 1 லட்சத்துக்கு கொடுக்கிறேன்.
சரி.
இதுவும் வந்து இங்கிலாந்து பைக் அண்ணு.
ஆ
இது நான் இல்லை இன்னொரு கொண்டு வந்தவர். அப்போ அவர்கிட்ட நான் மகளுக்காக வாங்கினான். சும்மா குழந்தைகளுக்குள்ள விளையாட்டு சாமான் போட்டு ஓடி தெரியலாம், பேர்த்துகளுக்கு இதன்றலாம்.
போட்டுக்கொண்டு ஓடித்தி
இது வந்து அப்படியே ஒரு 45,000 கொடுக்கலாம்.
45,000 மிஷின், அதாவது குடம்.
இது வந்து இப்போது இதுதானே நான் வாங்கினேன்.
ஆ
இப்போ 75,000 சொல்கிறாங்க. இப்படி ஒரு 25,000த்துக்கு கொடுக்கும்.
சரி.
இது வந்து இந்தியன் வில்லியஸ். இதுவும் ஒரு 40 வருஷம் பழசு. இப்போ வருது இந்தியன் 6 MPS தான் வருது. இது 12 MPS என்று சொல்கிறது. இது நிறைய தோட்டத்துக்கு தண்ணி அடிக்கலாம்.
இதை ஒரு 30,000 கொடுக்கலாம்.
ரைட்.
இது வந்து இங்கிலாந்து ரல்லி.
வேற ரலி என்ன? ரைட் ரைட்.
ரல்லி.
ஆ
இது வந்து இந்த பழைய ரல்லியில் வந்து இது புதுசாக அடிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
என் ஃப்ரெண்டால் கொண்டு வந்தவர். இது ரேசிங் சைக்கிள். இதுவும் இங்கே இல்லை.
ஆ
இது எனக்கு இப்போ தேவையில்லை. அப்போ இது இங்கே இல்லை. அதாவது Rally England rally racing model cycle.
பாருங்க, ரலி மாக்க பாருங்க.
இது புது மாடல்.
ஆ சரி.
இது ஒரு 1 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா தட்டியான் வந்து இயங்கு நிலையில இருக்கு. இப்போ ஒரு ஓடக்கூடிய இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதில் வேற என்ன இப்போ இயங்கு நிலை ஓடக்கூடிய நிலைமையில என்ன இருக்கு வேற?
இதொண்டு மைனர் உண்டு, டிராக்டர் உண்டு, அந்த டொயோட்டா கரீனா உண்டு.
ஆ ஆ எல்லாமே இயங்கு நிலையில இருக்குது.
ஐயாங்க.
ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள்ட்ட வாங்கணுமெண்டா எப்படி தொடர்பு கொள்றோம் உங்களை?
நீங்கள் தொடர்பு கொண்டாலும் பரவாயில்லை, அல்ல எந்த நம்பர் தொடர்பு கொண்டாலும் பரவாயில்லை, எல்லாமே பேசி தீர்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஆ
மற்றது எல்லா வாகனத்தையும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்ள முடியும்.
ரைட்
மற்ற இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இங்கே எனக்கு கடவுளேண்டு வேறு அனுபவங்கள் இல்லாட்டியும் வாகனம் சம்பந்தமான அனுபவம் ஒரு 20 வருஷமாக இருக்குது. கனவேர் இங்கே இருக்கிற Oxford Minor, Austin Cambridge A55, Carina போன்ற கார்களை ஆன்டிக்ஸ் என்று சொல்லினோம். ஆனால் அது ஒன்றும் ஆன்டிக்ஸ் கிடையாது. இலங்கை சட்டத்தின் பிரகாரம் எங்களோட மோட்டார் பதிவு திணைக்களத்தால் 1950ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு வந்ததான் ஆன்டிக்ஸ் என்று அவையல் சொல்லி நிறுவப்பட்டிருக்கு.
சொல்லுங்க. ரைட்டு
ஆனால் எங்களோட ஆக்களுக்கு அது கன பேருக்கு தெரிவதற்கு சந்தர்ப்பங்கள் குறைவு. அதனால் நான் காட்டின வாகனங்கள் ஆன்டிக் என்று சொன்னது ஆன்டிக் தான்.
சரி
ஆனால் மைனர், ஒக்ஸ்போர்ட்டு, கரீனா, A55 எல்லாம் ஆன்டிக்ஸின் கட்டக்கதைக்குள்ள மோட்டார் திணைக்களத்துக்குள்ள அடங்க இல்லை. அதாவது 1950ஆம் ஆண்டுக்கு முதல் வந்ததான் மோட்டார் திணைக்களத்தால் பழைய வாகனங்கள் ஆன்டிக்ஸ் அரிய பொருட்கள் என்று சொல்லி சேவ் பண்ணியிருக்கணும்.
ரைட் ரைட்டு
அதை நீங்கள் விளங்கப்படுத்தணும்.
ரைட்.
இந்த தட்டி வேனையோ அல்ல மொரிஸ் ஒஸ்டினையோ அல்லது எங்களோட வீட்டில் இருக்கிற வேறு வாகனத்தையோ உண்மையாகவே இலங்கையிலே ஒரு வாகனத்தை காட்டுவீங்களா இருந்தால் நான் இந்த வாகனத்தை சும்மா தாரதுக்கு தயார்.
இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ அனுபவம் இந்த வாகன விற்பனையில்?
எனக்கு வந்து ஓயல் படிக்கைக்குள்ளே நான் பழைய காரெல்லாம் போகிறேன்.
ஆ ஆ
தூரத்தில் பிரின்சிபல் அடித்து போடுவாரண்டு தூரத்தில் விட்டு அங்கே நடந்து போகிறேன்.
ஆ ஆ
அதில் ஒரு ஆசை. அப்போ அப்படியே வாகன வியாபாரங்கள் நல்ல பழைய வாகனங்கள் கிடைச்சிட்டா நான் கொண்டு வீட்டை விட்டுருவேன், விற்க மாட்டேன். பிஎஸ்சி மோட்டர் நிற்குது, ரல்லி சைக்கிள் நிற்குது, ரஷ் சைக்கிள் நிற்குது, அமெரிக்கன் கார் நிற்குது, இங்கிலாந்து கார் நிற்குது, ஜெர்மன் கார் நிற்குது, எல்லாம் வீட்டை. இப்போ எனக்கு என்னென்னா இந்த பிஸ்னஸை ஒரு புது மாடலில் டெவலப் பண்ணணுன்றதுக்காக இந்த வாகனங்களை விற்று புதுசாக ஒரு கம்பெனியோட நான் அக்ரிமெண்ட் ஒன்று செய்திருக்கிறேன். அதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் தேவைப்படுது. அப்போ அதை டெவலப் பண்ணுறதுக்காக தான் இந்த வாகனங்களை உடனடியாக விற்கிறேன். இப்படியான வாகனங்களை எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா V8 என்று சொல்கிற கடைசி மாடல் இன்றைக்கு 12 கோடி ரூபா போகுது. அதே மாதிரி நிசான் பெட்ரோல் சுசுக்கியில் வந்த வாகனங்கள், அதாவது எல்லா வாகனங்களும் இன்றைக்கு இறக்குமதியாக இருக்கு, இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. இன்றைக்கு நீங்கள் நினைச்சால் நாளைக்கு போய் கொழும்பில் அந்த வாகனங்களை வாங்கி கொண்டு வர முடியும். ஆனால் இப்படி ஒரு வாகனத்தை வாங்கிடாது வாங்கி.
அதில் வாங்கிடாது. அருமை பொக்கிஷமாக இது நம்ம தட்டி வேணாம். உண்மையிலேயே எவ்வளோ ஆகுது பர்சன் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஓகே,
எனக்கு இன்றைக்கு நேர பற்றாக்குறை இருக்கிறதால நீங்கள் நாளைக்கு வந்தால் மிக்க வாகனங்களை எங்களோட வீட்டில் இருக்கிற வாகனங்களை எடுத்துக்கொள்ள முடியும்.
பார்க்கலாம். சரி,
மற்றும்படி பேசி தீர்க்க முடியும்.
ஓகே, நன்றி அண்ணா.